Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா, நம்ம மேட்டூரில் வந்து சாம்பல் ஏற்றுறதுக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் தான். நம்ம ஒரு ஒரு வாரம் வண்டி வேலைலாம் இருந்துச்சு. வண்டி வேலை ஒன்றும் பெருசாக இல்லை. சைடு ஆங்கிள் வந்து நம்மளது கழட்டி விடுற டைப்பு, அதை இறக்கி விடுற டைப் பண்ணோம். அது அப்புறம் இப்போ எலெக்ஷன் வந்துச்சு, அதனால் லீவுன்றதால வண்டி இவ்வளோ நாள் லேட் ஆகிடுச்சு வேலை முடிய. இப்போ தான் நம்ம சாம்பல் ஏற்றுறதுக்கு வந்திருக்கோம். ஏன்னு தெரியல, திடீர்னு வந்து சாம்பல் ஏற்ற சொன்னாங்க, அதனால் ஏற்றுறதுக்கு வந்திருக்கோம். ஏற்றிட்டு அடுத்து என்னன்னு தெரியல, என்ன பிளான்னு தெரியலை, பார்ப்போம் எதுவாக இருந்தாலும். சரியான எதிர் வெயிலாக இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நம்ம கம்பெனி வண்டி பன்னெண்டு கிலோ முன்னாடி போகுது பாருங்க, பிஎஸ் சிக்ஸு. அந்த வண்டி நானும் ஒரே நாள் தான் சங்ககிரிக்கு வந்தோம், ஒரே நாள் தான் லோடுக்கும் வந்திருக்கோம். இப்போ வந்து என்ட்ரிலாம் போட்டு வேமண்டும் போட்டாச்சு. உள்ளே போயிட்டு என்னென்ன ப்ராசஸ் எப்படின்ட்டு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ எடுக்க முடிஞ்சால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த சாம்பல் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சாம்பல் வந்து நான் சாம்பல்லாம் ஒயிட் கலரில் இருக்கும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த இதுவுமே வந்து சிமெண்ட் கலரில் தான் இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இது ஏற்றுறதுக்கு வந்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த ரோட்டில் தான் போகணும். போயிட்டு இப்போ நம்ம வண்டி போயிட்டுருக்கேன். நான் எதனால் நிப்பாட்டியிருக்கேன்னா, சர்ருன்னு போயிடலாம், நம்ம வண்டி போய் அது நின்றுச்சு, நம்மளும் நின்னா சிக்கலாயிடும்னு சொல்லிட்டு அது போனதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கேன். இது கீவில் நிற்கிது பாருங்கள், அப்படியே வந்து லைனாக ஏற்றும் போல். என்னென்னு பார்ப்போம், நம்ம அங்கே போவோம் ஃபஸ்ட்டு. இதில் வந்து கரெக்டாக இருபத்தஞ்சி டன்னா இருபத்தஞ்சி டன் தான் ஏற்றுவாங்களாம். அப்புறம் கொஞ்சம் கூட இருந்தால் கூட மூணு கிலோமீட்டர் வெளில போகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெளில போயிட்டு இறக்கிட்டு தான் வரணுமா. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எப்படின்னா பாசிங் என்னென்னா, இப்போ பாசிங் வெயிட் என்னவோ அது மட்டும்தான். அது கம்மியாக வந்தாலும் மூணு கிலோமீட்டர் போயிட்டு வந்து திரும்ப ஏற்றணும், அதிகமாக வந்தாலும் மூணு கிலோமீட்டர் போயிட்டு வந்து குறைக்கணும். இதில் போயிட்டு வர்றது பெரிய விஷயம் இல்லை. இது ரோடை பாருங்கள், எம்டிலே வண்டி இந்த அளவுக்கு இருக்குது. இதில் லோடு ஏற்றி எப்படி போயிட்டு வர்றது என்னன்னு தெரியல. நம்ம வண்டி பாருங்கள், வந்து ரிவர்ஸ் வரணும் போல். வண்டி வீல் சுற்றுது, சுற்றிடுச்சு.
அதான் நானும் அட்வான்ஸாக நிப்பாட்டிக்கிட்டேன் இங்கேயே வண்டியை. சுற்றிடுச்சு வண்டி. சரி நான் போய் பார்ப்போம் இருங்க. இதில் லோடு எம்டி இல்லை. இப்போ எம்டியில் வர்றதுக்கே நம்ம வண்டி ரொம்ப சுற்று வாங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரிவர்ஸ் வரதுக்கு ஃபார்வர்டில் வரும்போது அது மாதிரி தான், ரிவர்ஸ் வரதுக்கு அது மாதிரி தான். அதை பாருங்கள் நம்ம வண்டி வந்ததை. நம்ம வண்டி ஏற்றிட்டு போயிடுச்சு கம்பெனி வண்டி. நம்ம பின்னாடி போய் காமிக்கிறோம் உங்களுக்கு. இது ஒரு பக்கெட் போட்டால் எவ்வளோ வெயிட் வரும் ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த இட்டாச்சி ஆப்ரேட்டர் இருந்தால். இப்போ நம்ம ஏற்றிட்டு அங்கே போயிட்டு தார்பாய் போடணுமா? தார்பாய் போடுறதுக்கு லோடிங்க்கு ஒரு வண்டிக்கு இரநூத்தம்பது ரூபா. தார்பாய் போட்டு திரும்ப வந்த வழியிலே தான் போகணுமா? இது இந்த சாம்பல் வந்து எங்கேருந்து வர்றது? ஒருவேளை மண்ணுலேருந்து பிரிக்கிறாங்களா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் தெரியும். தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து சிமெண்ட் மிக்சிங் தான் போதும்னு சொல்லிட்டு நம்ம டிரைவர் அண்ணா ஒருத்தவங்க சொன்னாங்க. நம்ம கம்பெனி வண்டிக்கு பாய் கட்டிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியை வந்து வெளில எடுத்து போக சொல்லிட்டாங்க. அங்கே பாய் கட்டுவாங்களாம். இங்கேருந்து போகும்போதே ஆர்பிஎம் க்ளோஸ் பண்ணி தான் போகணுமே, இல்லைன்னா வண்டி போகாது, சிக்கிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பில்லு வாங்கிட்டோம். நமக்கு ஒரே டைமில் வந்து கரெக்டான வெயிட்டாக ஏற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு டைம்லேயே நமக்கு வந்து லோடு வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முந்நூறு பாசிங் தான். ஆனால் நம்ம கம்பெனி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு டன் ஓவர் ஏற்றிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் அது பிஎஸ் சிக்ஸ் வேறையா வெயிட் கூட இருக்கும். இப்போ கேட்டில் பில்லை காமிச்சு என்ட்ரி பண்ணிவிட்டு வெளில போய் வெயிட் பண்ண வேண்டியதான். நம்ம வண்டி வந்தோடனே போக வேண்டியதான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் ஐநூறுரூவா தான் இதுக்கு வாடகை. வண்டி நாஸ்தி ஆகிடும். இதெல்லாம் ரெகுலராக ஓட்டினா. ரெகுலராக ஓட்டுறவங்களும் எப்படி தான் ஓட்டுறாங்களோ. உள்ளே பெரிய பெரிய கல் கிடக்குது, மண்ணில் தெரிய மாட்டேங்குது. அதில் டயருக்கு நடுவில் மாட்டினாலோ இல்லை ஒரு டயர் ஏறி காலியானாலும் அவ்வளோதான், டயர் போச்சு.
என் டயர் எரிஞ்சு சொல்றேன்டா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா நீ என்ன தேடி வருவடா. இது என் தங்கச்சி லேடி சைக்கிள் மேல சத்தியம்டா, சொல்லாம தானே என்ன தூக்கி போ.
வாங்க பில்லு என்ட்ரி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா நம்ம செட்டிநாட் சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு வந்தாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கிங். இது பார்க்கிங் நல்லா பெரிய பார்க்கிங் தான். ஆனால் இது எவ்வளோ அந்த அளவுக்குலாம் நமக்கு சொல்ல தெரியாது. ஆனால் பெரிய பார்க்கிங்.
நம்ம வந்து இங்கே இங்கே நிறைய ப்ராசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வண்டியை உள்ளே விட்டுட்டு தான் கேட்டில் என்ட்ரி போடணும். கேட்டில் என்ட்ரி போட்ட உடனே வந்து அங்கேருந்து இன்னொரு செக்யூரிட்டி ரூம் இருக்குது. அங்கே ஒரு கா அங்கே வந்தோடனே கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரி போடும்போதே ஏடிஎம் கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. அதில் நம்பர் இருக்கும். இந்த இருங்க கார்டே காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, ஒன் செவன் டபுள் த்ரீ. இந்த கார்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே இங்கே ரெண்டாவது ஒரு செக்யூரிட்டி ரூமுக்கு அங்கே வந்தோடனே அங்கே ஒரு சீல் வச்சு தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலாம் நம்பரில் வந்து வெயிட் போடணும். வெயிட் போடும்போது இந்த கார்டு இருக்குல்ல, இந்த கார்டை வந்து ஃபாஸ்டாக் மாரி அங்கே ஒரு ஸ்கேனர் இருக்கும். அதில் வச்சு ஸ்கேன் பண்ணிட்டு தான் நம்ம வெயிட் போடணுமே. ஸ்கேனரில் வச்சு ஸ்கேன் பண்ணாமல் நம்ம வந்துட்டா வெயிட்டு அதை வெயிட் போட முடியாது. ஒரு சவுண்ட், சைரன் சவுண்ட் மாதிரி ரொம்ப சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். திரும்ப வண்டியை கீழே இறக்கி திரும்ப கார்டை வச்சு ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடை போடணும். எடை போட்டுட்டு திரும்ப நம்ம ரெண்டாவது செக்யூரிட்டி ரூமுக்கு வந்தோம்ல, அங்கேயே வந்தால் மறுபடியும் ஒரு சீல் வச்சு தருவாங்க. அந்த சீலை வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக மூணாவது ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்குது. அங்கே போய் நம்ம பில்லை கொடுத்தா அவங்க சொல்லுவாங்க எத்தனாவது வண்டி எப்போ இறக்குவாங்க அப்படின்ட்டு. நமக்கு சொல்லிட்டாங்க காலையில் எட்டு மணிக்கு மேலே வாங்க அப்படின்ட்டு. இதுதான் ஃபேக்ட்ரி.
எலிசபெத் இருக்காங்களே, அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா?
she is a Rani.
இது இப்போ அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன், சைரன் சவுண்டு மாரி. அதெல்லாம் அந்த ராங், அதான் தப்பாக எடை போடுறது தான் அது. நம்ம வண்டி இங்கே நிற்கிது பாருங்கள், நம்ம கம்பெனி வண்டி அங்கே நிற்கிது. நம்ம போயிட்டு தூங்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை வந்து லோடு ஏற்கிறதுக்கு உள்ளே விட்டுட்டாங்க. நம்ம வண்டி கம்பெனி வண்டி முன்னாடி போயிட்டுருக்கு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு வந்தோம், மணி மூணு மணி ஆக போகுது. இப்போ தான் உள்ளே விட்டுருக்காங்க. இங்கே சுத்தமாக சிக்னலே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து தார்பாயெல்லாம் கழட்டி விட்டாச்சு. ஜேசிபி வரணும், அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். இது இப்போ வந்து சிந்த வண்டி, நம்ம வண்டி ரெண்டு பேர் அங்கே நிற்கிது பாருங்கள். இங்கே ஒரே டஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் வந்து ஆகலை, செட் ஆகலை. அதான் பாருங்க, நம்ம முன்னாடியே அட்வான்ஸாக மாஸ்க் வாங்கி வச்சுக்கிட்டோம். க கால்லாம் அப்படியே ஒரே புழுதி, அதான் இந்த சாம்பல் அப்படியே இருக்குது காலை ஃபுல்லாக. இந்த இடத்துல நடக்க முடியல. இங்கே சாம்பல் கொட்டி இருக்குது. இது இது வந்து பவுட்ரு மாதிரி இருக்குது. நம்ம கொண்டு வந்து ம அது மண் மாதிரி, அது அங்கே கொட்டியிருக்கா. இங்கே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கறி கறி இங்கே கொட்டியிருக்கு. பாப்போம் இறக்கிட்டு. இப்போ இவங்க ஜேசிபி வச்சு தள்ளுவாங்களாம். தள்ளினது போக மீதி இருக்கிறத நம்ம ஒன்று, அது ஒரு பேர் மண்வெட்டி மாரி, ஆனால் லென்த்தாக இருக்கும். அது ஏதோ சொன்னாங்க, சவுல், ஆ சவுல். அதை வச்சு நம்ம தான் க்ளீன் பண்ணி கீழே, அதான் இருக்கிறத கீழே தள்ளணுமா. அது ஒரு டன்னு விட்டாலும் ரெண்டு டன்னு விட்டாலும் அந்த ரெண்டு டன்னுமே நம்ம தான் இறக்கணுமா. பார்ப்போம். அதெல்லாமே வாங்கியாச்சு. அது ஷூ, ஹெல்மெட் எல்லாமே வாங்கியிருக்கோம். இதுதான் அந்த சவுடா சவுல். அது இந்த வண்டியில் விட்டுருக்காங்க பாருங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கீழே தள்ளணும். நம்ம ரெண்டு வண்டி இருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வண்டியை முடிக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வண்டி தள்ளிட்டு அடுத்து ஒரு வண்டி. ஏன்னா அப்போ சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்ல. ரெண்டு பேர் இருக்கும்போது ஷேர் பண்ணி வேலை செஞ்சால் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஒரு ஒரு ஆளாக ஒரு ஒரு வண்டி தள்ளினா லேட் ஆகும்ல. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வண்டி அவுட் பண்ணியாச்சு. பாருங்க, மண் உள்ளே இருந்த மண்ணெலாம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வெளில தள்ள முடியுமோ தள்ளிட்டோம். இந்த சீரீஸ் இதோட முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சுச்சுன்னா அடுத்து எங்கே போகிறோம் என்னன்றது தெரியல, பார்ப்போம். நம்ம கிளைமுக்கு ரெண்டு டயர் கொண்டு வந்தோம், அதை ஏற்றுறதுக்கு தான் வெளில நின்றுருக்கோம். இதுதான் அதோட ஸ்லிப். ஏற்றிட்டு கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம காரைக்கால் போர்ட், அதான் வந்து துறைமுகத்தில் இருக்கிறோம். கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்ற போகிறோம். அரியலூருக்கு கறி ஏற்றுறோம், ராம்கோக்கு. இங்கே லெஃப்ட் சைடில் கடல், லெஃப்ட் சைடில் கடல் இருக்குது. உங்களுக்கு என்ன காமிச்சாலும் தெரியாது. இங்கே லெஃப்ட் சைடில் கடல் இருக்குது. இப்போ நம்ம வேம்பண்டுக்கு வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெரிய பெரிய டைலர் வண்டிலாம் பார்த்துருப்போம், இதை ஏற்றிட்டு போயிருப்பாங்க டிராஃபிக், அதை ரோடே பிளாக் பண்ணிவிட்டு. அது இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், அது வெயிட் போகிறதுக்காக வந்து நின்றுட்டுருக்கோம்.